வணக்கம் நண்பர்களே, இது ஆதியும் அந்தமும். நீங்க அதிகாலையில எழும்போது கூட ஒரு விதமான பாரம், பதட்டம் மற்றும் காரணமில்லாத பயத்துடன் இருக்கிறீர்களா? ஒரு நாள் முழுவதும் எந்த செயலையுமே செய்யாமல் அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த ஆண்டு என வருங்காலத்தை பற்றிய பயத்தால் ஆட்கொள்ளப்படுகிறதா? உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் தொன்னூறு சதவீதம் பயங்கள், கவலைகள் நிகழ்காலத்தில் நடப்பதே இல்லை. அவை உங்களின் மனம் எதிர்காலத்தை பற்றி உருவாக்கும் கற்பனைகள் மட்டுமே. இந்த வருங்கால பயம்தான் உங்களின் நிம்மதி என்ற ஆற்றலை முழுவதுமாக உறிஞ்சிவிடுகிறது. நம் தமிழ் சித்தர்கள் மற்றும் ஞானிகள் இந்த பயமம் மற்றும் பதட்டத்தை ஒரே நொடியில் நிறுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த மௌனச் சிகிச்சை பற்றி பேசியிருக்கிறார்கள். இந்த ஆழமான ஆய்வில் அந்த ரகசியத்தை நாம் திறக்கப் போகிறோம். பதட்டத்தின் வேர் காரணம் என்ன? வருங்கால பயம் நம்மை ஆள்வதை நிறுத்தி இப்போதுள்ள நிம்மதியில் நிலைப்பது எப்படி? தயாராகுங்கள். இது உங்களைப் பற்றிய உண்மை. பகுதி ஒன்று. பயம் மற்றும் பதட்டத்தின் மூல காரணம். பயம் என்பது எதிர்காலம் என்ற மாயையின் விளைவு. நாம் பயப்படுவதற்கு காரணம் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நம்மை தாக்கப் போகிறது என்று மனம் நம்புவதுதான். பதட்டம் என்பது உடலால் உணரப்படுகிறது, ஆனால் அது மனதால் உருவாக்கப்படுகிறது. மனம் நிகழ்காலத்தில் இருக்கும் உண்மையை விட்டுவிட்டு எதிர்காலம் என்ற நிழலுடன் போராட ஆரம்பிக்கிறது. நீங்கள் யோசித்துப் பாருங்கள், இந்த நொடியில் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கிறதா? இல்லை. ஆழமான உண்மை, பயம் என்பது எப்போதும் இருக்கலாம் என்ற கற்பனையை அடிப்படையாகக் கொண்டது. இந்த இருக்கலாம் என்ற கதையைச் சொல்வது எது? உங்களின் அடிமனம். அந்த அடிமனனம், அந்த அடிமனத்தில் சேமிக்கப்பட்டுள்ள கடந்த கால தோல்வி நினைவுகள்தான் எதிர்காலத்தின் பயத்தை தூண்டிவிடுகிறது. இந்த நொடியில் பயம் இல்லை என்பதை நீங்கள் உணரும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் மனதின் பிடியிலிருந்து விடுபடுகிறீர்கள். பகுதி இரண்டு. சித்தர்களின் சிகிச்சை. மௌன பார்வையாளர். சித்தர்கள் இந்த வருங்கால பயத்திலிருந்து நிரந்தரமாக விடுபட ஒரு அற்புதமான சிகிச்சை முறையை பரிந்துரைத்தார்கள். அதுதான் சாட்சி நிலை அல்லது மௌன பார்வையாளராக மாறுவது. உங்கள் உடலில் பதற்றம் அதிகரிக்கும்போது வேகமான சுவாசம், இதயத் துடிப்பு, வியர்வை, நீங்கள் அந்த உணர்ச்சியை எதிர்த்து போராடக்கூடாது. எதிர்த்து போராடினால் அது மேலும் அதிகரிக்கும்.
மௌனச் சிகிச்சை. பதட்டத்தை உங்கள் உணர்ச்சியாக பார்க்காமல் உங்கள் உடலில் நடக்கும் ஒரு நிகழ்வாக பாருங்கள். எனக்கு பதட்டமாக இருக்கிறது என்று சொல்லாமல், என் உடலில் பதட்டத்தின் உணர்வு நிகழ்கிறது என்று சொல்லுங்கள். உங்கள் மனதில் ஒரு சிந்தனை வேகமாக ஓடும்போது அதை உடையவராக உணராமல் அந்தச் சிந்தனையை சும்மா வேடிக்கை பார்க்கும் ஒரு பார்வையாளராக மாறுங்கள். நடைமுறை பலன்: இந்த மௌன பார்வையாளராக நீங்கள் மாறும்போது நீங்கள் உங்கள் உணர்ச்சியிலிருந்து துண்டிக்கப்படுகிறீர்கள். அந்த உணர்ச்சி உங்களை ஆள முடியாது. நீங்கள் கர்மாவின் சுழற்சியிலிருந்து விடுபடுவது போல பதட்டத்தின் சுழற்சியிலிருந்தும் விடுபடுகிறீர்கள். பகுதி மூன்று. நிகழ்காலத்தை ஈர்க்கும் மூன்று பயிற்சி முறைகள். பதட்டத்தை வேரறுக்கும் மூன்று நிகழ்கால பயிற்சிகள். இந்த மௌனச் சிகிச்சையை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வர மூன்று சக்தி வாய்ந்த பயிற்சிகளை இப்போது பார்ப்போம். பயிற்சி ஒன்று, அங்கீகாரப் பயிற்சி, த அக்செப்டன்ஸ் பிராக்டிஸ். செயல்: உங்களுக்கு பதட்டமோ அல்லது கோபமோ வரும்போது அதை விலக்கவோ மாற்றவோ முயற்சிக்காதீர்கள். மாறாக அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சரி, இப்போது எனக்கு பயமாக இருக்கிறது, இதுவும் கடந்து போகும் என்று சொல்லுங்கள். எனக்கு ஏன் இந்த கோபம் வந்தது என்று ஆராயாதீர்கள். கோபம் இருப்பதை மட்டும் உணருங்கள். நீங்கள் ஒரு உணர்வை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்போது அதன் சக்தி நீர்த்துப் போகிறது. பயிற்சி இரண்டு, அலை நீக்க பயிற்சி, த வேவ் ரைடிங் டெக்னிக். செயல்: பதட்டத்தின் உச்சக்கட்டம் ஒரு அலை போல வரும். அந்த அலையை எதிர்த்து நீந்தாமல் அதன் மீது பயணம் செய்யுங்கள். பதட்டம் வரும்போது உங்கள் சுவாசம், உங்கள் உடல், உங்கள் கை கால்களின் உணர்வை மட்டுமே கவனியுங்கள். நீங்கள் ஒரு அலையில் பயணம் செய்வது போல அந்த உணர்வை உங்கள் உடலில் முழுவதும் உணர்ந்து அது தானாக குறைந்து போவதை பாருங்கள். இது உங்கள் மனம் எதிர்த்துப் போராடு என்ற கட்டளையிலிருந்து வேடிக்கை பார் என்ற கட்டளைக்கு மாற உதவுகிறது. பயிற்சி மூன்று, பஞ்சபூத இணைப்பு பயிற்சி, the five element anchor. செயல்: உங்கள் மனம் எதிர்காலத்துக்கு ஓடும்போது உடனடியாக அதை நிகழ்காலத்துக்கு திரும்பக் கொண்டு வர இந்த பயிற்சியை பயன்படுத்துங்கள். ஐந்து விஷயங்களை கவனியுங்கள். உங்கள் கண்ணுக்குத் தெரியும் ஐந்து விஷயங்கள் என்ன? மேசை, கம்ப்யூட்டர், சுவர். நான்கு ஒலிகளை கவனியுங்கள். நீங்கள் கேட்கும் நான்கு ஒலிகள் என்ன? மின்விசிறி சத்தம், வாகனத்தின் சத்தம். மூன்று உணர்வுகளை கவனியுங்கள். உங்கள் உடலைத் தொடும் மூன்று உணர்வுகள் என்ன? கால் தரையில் படுவது, உடை உரசும் உணர்வு.
இரண்டு வாசனைகளை கவனியுங்கள். ஏதேனும் இரண்டு வாசனைகள் தெரிகிறதா? ஒன்று, சுவையை கவனியுங்கள். ஏதேனும் ஒரு சுவை வாயில் இருக்கிறதா? இந்த ஐந்து பயிற்சிகளும் உங்கள் மனதை நிகழ்காலத்துக்கு உடனடியாக இழுக்கும் சக்தி வாய்ந்த பயிற்சிகளாகும். நண்பர்களே, பதட்டம் என்பது இந்த பிரபஞ்சத்தின் விதி அல்ல. அது நீங்கள் எதிர்காலம் என்ற மாயைக்குள் வாழும்போது உங்கள் மனம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு தவறான சமிக்ஞை, ஃபால்ஸ் சிக்னல் மட்டுமே. நீங்கள் பயத்தை போக்க போராடத் தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மௌனமான பார்வையாளராக மாறுவது மட்டுமே. முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அலையில் பயணம் செய்யுங்கள். நிகழ்காலத்தை உணருங்கள். உங்களின் உண்மை தேடல் மற்றும் இந்த மௌனச் சிகிச்சை குறித்த பயணம் உங்களை தொட்டிருந்தால் மறக்காமல் ஆதியும் அந்தமும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஒவ்வொரு தத்துவ பயணத்திலும் இணைந்து இருங்கள். உங்களின் நிம்மதி என்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.